Hello friends, இது உங்கள் பாப்கார்ன் தமிழ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீவுத்திடல் எக்ஸிபிஷனில் இருக்கிற ஒரு ஹேண்ட்பேக் ஷாப் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா லெதர் ஹேண்ட்பேக்ஸை விட ஜூட் ஒர்க் ஹேண்ட்பேக்ஸ் தான் நிறைய இருந்தது. யூனிக்காக நல்லா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதோட ப்ரைஸ்லாம் அதுலேயே ஸ்டிக் பண்ணியிருக்கிறாங்க. 180, 180, 250 இந்த மாதிரியான ரேஞ்சில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்லிங் பேக் இருந்தது, பவுச்சஸ் இருந்தது, அண்ட் வாலெட் இருந்தது. இந்த மாதிரி எல்லா ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த பக்கம் வந்து செப்பல்ஸ், ஒரே கடை தான். இந்த பக்கம் ஹேண்ட்பேக்கு, அந்த பக்கம் செப்பல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பேக் பேக் மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் எதை பார்க்குறதுனே தெரில, அவ்வளோ அழகாக இருந்தது. இவங்க வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து வந்து கடை வச்சுருக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் இந்த ஜூட் ஒர்க் ஹேண்ட்பேக்ஸ் எல்லாமே வாஷபிள். நம்ம வந்து அதை அழுக்காயிடுச்சு அப்படின்னா கூட துவைச்சிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, இப்போ 180, 280 இந்த ப்ரைஸஸ்லாம் வந்து ஃபிக்ஸ்டு ரேட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பட் வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் குறைக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது. இது இன்னும் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்போ கூட இருக்குது. இது வந்து மார்ச் மந்த் வரைக்கும் இருக்கும். ஜனவரி 9 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 70 டேஸ் வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் இருக்கும். வருஷ வருஷம் இது வந்து போடுறாங்க. 45 இயர்ஸாக இது நடந்துகிட்ருக்கு. இதோட டைமிங் என்ன அப்படின்னா மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஈவினிங் 3 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்குது. சண்டே மட்டும் எனக்கு சரியாக தெரியல. பட் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கேட்கும்போது சொன்னாங்க சண்டே காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அது கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் மண்டே டு சாட்டர்டே கன்ஃபார்மாக ஈவினிங் 3 PMலேருந்து 10 PM வரைக்கும் இருக்குது. இந்த பேக்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப நல்ல ரீசனபிளான ப்ரைஸில் தெரிஞ்சிச்சு. நிறைய பேக் இருந்துச்சு. ஒன்று ஒன்றும் சேம் ரிப்பீட்டடான டிசைன்ஸ் இல்லாமல் தனித்தனியாக யூனிக்காக இருந்துச்சு.
நிறைய கலர்ஸில் நிறைய டிசைன்ஸில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸ்லிங் பேக்ஸ் கூட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். Keep smile and support.